நான்காம் தர பேச்சாளர்களை விட பிரதமர் நரேந்திர மோடி மிக மோசமாக பேசி வருவதாக வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினரும் வேட்பாளருமான கலாநிதி வீராசாமி குற்றம் சாட்டி பேசியுள்ளார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள கொக்கரணை கிராமத்தில் கட்சி நிர்வாகியின் இல்ல காதணி விழா நிகழ்ச்சிக்கு வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுக உறுப்பினரும் வேட்பாளருமான கலாநிதி வீராசாமி கலந்து கொண்டு காதணி விழா குழந்தைகளை வாழ்த்தினார். அப்போது அவர் செய்தியாளர்களை சந்தித்து கூறும்போது, இன்று நான்காம் கட்ட தேர்தல் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு கட்ட தேர்தலின் போதும் பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைந்து வருவது பிரதமர் மோடியின் பேச்சிலிருந்து தெரிகிறது. எஞ்சியுள்ள மூன்று கட்ட தேர்தலின் போதும் இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது. வட மாநிலங்களில் 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றுவோம் என்று ஒரு பிம்பத்தை பாஜக மற்றும் அதன் கூட்டணியினர் ஏற்படுத்தி இருந்தார்கள். ஆனால் இந்திய கூட்டணி தலைவர்கள் 150 தொகுதிக்கு மேல் பாஜக தாண்டாது என கூறி வருகிறார்கள். அந்த நிலைமைதான் தற்போது உள்ளது. பிரதமர் நான்காம் கட்ட பேச்சாளர்களை பேசாத அளவிற்கு மிக மோசமாக பேசுகிறார்கள். வீட்டிலிருந்து தாலி மற்றும் எருமை மாட்டை எடுத்துச் சென்று விடுவார்கள் என பேசி வருவது கண்டிக்கத்தக்கது. பிரதமராக இருப்பவர் இப்படியெல்லாம் பேசுவார் என்பதை நாம் பார்ப்பதில்லை. ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அவர் பிரதமராக இருக்க மாட்டார் என இவ்வாறு அவர் கூறினார். நிகழ்ச்சிக்கு வந்திருந்த கலாநிதி வீராசாமிக்கு கட்சி நிர்வாகிகள் வீரவாள் மற்றும் முந்திரி பருப்பு மாலை அணிவித்து கௌரவித்தார்கள்.
இன்று 13ஆம் தேதி நான்காம் கட்ட தேர்தல் நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஆந்திரா, தெலங்கானா முழுவதுமாகவும் மற்றும் உத்தரப்பிரதேஷ், பீகார் போன்ற பல இடங்களில் இன்று தேர்தல் நடக்கிறது. தொடர்ந்து ஒவ்வொரு கட்ட தேர்தலிலும் பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைந்து கொண்டே வருவதாக பிரதமர் அவர்கள் பேச்சிலிருந்தே நமக்கு அனைவருக்கும் புரிகிறது. எஞ்சியிருக்கும் இன்று நான்காவது கட்ட தேர்தல், எஞ்சியிருக்கும் மூன்று கட்ட தேர்தல்களில் கண்டிப்பான ஒரு மகத்தான வெற்றியை இந்தியா கூட்டணி பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதான் இப்போ இந்தியா கூட்டணி வந்து தொடர்ந்து வட மாநிலங்களில் வந்து ஏதோ ஒரு பிம்பத்தை அவங்க வந்து ஏற்படுத்தியிருந்தாங்க. 400 தொகுதிகளில் வந்து கூட்டணியோடு சேர்ந்து என்டிஏ வருவாங்க அப்படின்றது. ஆனால் இந்தியா கூட்டணியில் இருப்பவர்கள் அனைவருமே வந்து அவங்க 150 தொகுதிகளை தாண்ட மாட்டாங்க கூட்டணியோடு சேர்ந்து அப்படின்னு சொல்லி தான் வந்து இப்போது அந்த நிலைமை தான் இருக்குது. இப்போது பிரதமர் வந்து ஒரு நான்காம் தரம் பேச்சாளர் பேசாத அளவிற்கு அவர் மிக மிக மோசமாக பேசுகிறார். அதாவது உங்கள் வீட்டிலேருந்து எருமை மாடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க, தாலியை எடுத்துகிட்டு போயிடுவாங்க இப்படின்றதெல்லாம், அதாவது ஒரு பிரதமராக இருப்பவர் இப்படிப்பட்ட ஒரு பேச்சுக்களை பேசுவது அப்படின்றதெல்லாம் வந்து இது வரைக்கும் இந்தியாவில் நாம் பார்த்ததில்லை. இது வந்து அவருடைய இது வந்து பிரைம் மினிஸ்டர் அப்படின்றது வந்து 4ஆம் தேதிக்கு மேல் அவர் இருக்க மாட்டார் அப்படின்றது தான் காமிக்குது.